ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் welcome to Saparis kitchen. நம்ம கிச்சன் இன்றைக்கி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். மிளகா பொடி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். மிளகு பொடி போட்டுக்கலாம். மைதா மாவு போட்டுக்கலாம். தயிர் ஊற்றிக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நம்ம எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம், தண்ணி ஊற்றாமல். கழுவி வச்சிருந்த சிக்கனை போட்டுக்கலாம். சிக்கனை நல்லா நம்ம பெரட்டினதுக்கப்புறம் அரை மணி நேரம் நம்ம நல்லா ஊற வச்சிடணும். கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு ஆயில் ஊற்றி நம்ம வந்து அரை மணி நேரம் ஊற வச்ச சிக்கனை வந்து அதில் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம வந்து பாருங்கள், சட்டியில் ஒட்டாமல் வருது, வடச்சட்டியே ஓடுது. நம்ம பாருங்கள், நல்லா நம்ம வந்து சட்டியில் ஒட்டாமல் திருப்பிக்கலாம். நல்லா கலர் மாறிடுச்சு. நம்ம வந்து பிளேட்டில் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சபரிஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள். பாய்.